எனக்கு ரெண்டு ஒரு சந்தோஷமுமே இல்லை.
ஒரு வைத்தியரா போய் ஒரு அரசியல்வாதியை யாழ்ப்பாணத்துக்கு திரும்ப வந்திருக்கீங்க. உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? மக்கள் எப்படி உங்களை அடங்கி சார்?
உண்மையாக கவலை ராசா. எனக்கு அரசியல்வாதியாக வந்த பிறகு நான் இன்னும் பார்க்கறதுக்கு ஒரு டைம் இவர் 10 தரம் அப்பாயின்மெண்ட். எனக்கு எந்த ஆஃபீஸில் அப்பாயின்மெண்ட் டைம் இருக்காது. இதே ஃபோன் நம்பர் தான் வேலை செய்யணும். இதே
கட்சியினுடைய பேர் ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
முக்கியமாக வெளிநாட்டு தலைவட்ட ஆசையை கொண்டு வந்து ரீச் ஆண்டு போட்டுட்டு ஐபிசி tamil, அது பிறகு தமிழ் என்னோட காசு கொடுத்து வேண்டி லங்காசரி எல்லாத்தையும் காசு கொடுத்து வேண்டி தமிழரை பே காட்டுற இடம். அது வந்து எந்த ஸ்கூல் டீம் போலீஸ் ஸ்டேஷன் நான் 96லேருந்து 99லேருந்து விளையாடினான்.
ம்.
இந்தியாவிலே என்னை வளர்த்து விட்ட டீமுக்கு இது சும்மா ஃப்ரெண்ட்லி மேட்ச், சும்மா நாங்கள் விளையாடினாலும் இது ஒரு சும்மா ஒரு பெரிய வெற்றியும் தோல்வியும் ரெண்டு மூணு தான்.
ஆ. அதான்.
எனக்கு ரெண்டு ஒரு சந்தோஷமுமே இல்லை.
ம்.
சொந்த டீம் தோற்று போயிட்டேன்.
ஆ, ரைட்டு.
சார், ஒரு வைத்தியரா போய் ஒரு அரசியல்வாதியை யாழ்ப்பாணத்துக்கு திரும்ப வந்திருக்கீங்க. உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? மக்கள் எப்படி உங்களை அடங்கி சார்?
உண்மையாக கவலை ராசா. எனக்கு எங்கள் அப்பா எனக்கு சொன்னது நீ doctor வருவாங்க. அப்பா சொல்லியிருக்காங்க இந்த அரசியல் வேலை கையில் ஓலையில் வரைக்கும் நான் லோ படிக்க ஆசைப்படுவாங்க. எல்லாரும் சொல்கிறேன் லோ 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 லோன்னு தெரியாது. ஆனால் பிறகு அப்பா மெடிசன் கற்றுக்கிட்டு போனான். இன்னுமே ஒரு டாக்டராக வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இதாக டிரெக்டராக வந்து ஹாஸ்பிட்டலில் வடிவாக கட்டி எழுப்பி இந்த doctor இருக்கலாம், இந்த ஹாஸ்பிட்டல் இப்படி இருந்தா அப்படி தான் ஆசைப்படுவாங்க. இப்போ அடுத்து இந்த doctor தான் இந்த இப்படி நாடு இப்படி இருக்கின்றதுக்கு நமக்கு மாற்றி விட்டாங்க. சும்மா இருந்தாலும் எந்த மாற்றி விட்டாங்க. அதான் எனக்கு கவலை. பட் அந்த பொறுப்பை தங்கி இல்லாமல் தந்த பிறகு நான் அதை வடிவாக செய்வேன். முக்கியமாக நான் சொல்கிறேன், நான் ஒரு அரசியல்வாதியாக வந்த பிறகு நான் இன்னும் பார்க்குறதுக்கு ஒரு டைம் இவர் 10 தரம் அப்பாயின்மெண்ட். எனக்கு எந்த ஆஃபீஸில் அப்பாயின்மெண்ட் டைம் இருக்காது. இதே ஃபோன் நம்பர் தான் வேலை செய்யணும். இதே மாதிரி கால் பண்ணி கதைக்கலாம். பிறகு நான் இல்லை இதெல்லாம் பிரித்து விடுவேன். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் பிரித்து விடுவேன். எல்லாருக்கும் கதைப்பேன். இந்த ஃபோன் எடுத்து பாரு உங்களுக்கு தெரியும். அங்கே மற்ற ரெண்டு ஃபோன் சைலண்டில் கிடக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 2 WhatsApp, 4 WhatsApp, normal messages, normal காலிங்லாம் ஃபுல்லாக நிரம்பி இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொண்டு போயிடலாம்.
இப்போ நீங்க வைத்தியசாலையில் இந்த குவார்டர்ஸ்ல இருக்கிறதுக்கு அந்த பிரச்சனை இன்றைக்கு தெரியலையா?
இது வரைக்கும் அப்போ எனக்கு அப்படி எந்த திருப்பி வரைக்கும் மூன்று இல்லை. நான் 3 மாதம் எங்களுக்கு அடிப்படையாக தெரியும். நம்ம ஒரு வீடு வந்து வாடகைக்கு வந்தால் 3 மாதம் அந்த வீட்டை விட்டு எடுக்கல. அது அடிப்படை மனித உரிமை. எடுத்துக்கிட்டா நான் ரோட்ல வந்திருக்கிறது, யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன்னா நான் ரோட்ல எனக்கு சொந்த வீடு இருந்தால் கூட சொல்லலாம். பட் நீங்கள் கவர்மெண்ட் பிடிச்சி வச்சிருக்காங்க. எனக்கு இருக்கிற இடம் இல்லை. அம்மா யாழ்ப்பாணத்தில் போய் தெல்லிப்பள்ளியில் பாருங்க, அந்த வீடு ஃபுல்லாக தரமட்டமாக்கியாச்சு. பெரிய பழம் தந்திர போய் doctor வீடுன்னு கேட்டுவாங்க. ஒரு பழைய தரமட்டமாக இருக்கிறத காட்டுவாங்க. வீடு யாழ்ப்பாணத்துல இல்லை, இலங்கையிலேயே வீடு இல்லை. எந்த சொத்து எந்த பேர்ல இருக்கிற 36 பிறப்பு காணியும் அது ஒரு 10 பிறப்பு காணியும். வீடு எங்கேயும் இருக்கு. யாராவது வந்து யாரோ கிட்ட வெளியிட்டாங்க 37 லட்சம் பேருக்கு வந்திருக்கேன், அவர் தேடி பிடிச்சா அவர் 37 லட்சத்தை வேண்டிட்டா. சரி, அது மாதிரி வீடு இருக்க எங்கேயா கிடந்தா அந்த வீட்டை காட்டுனா அந்த வீடு எனக்கு அப்படியே ஏதாவது வீட்டை காட்டுங்க. எம்டியோ இந்த மனுஷியோ பக்கத்து வீட்டு அண்டின்ற பேர்ல இவற்றையோ அப்படின்னு ஒரு வீட்டை காட்டுங்க. அந்த பெரிய வீட்டை பார்த்து காட்டுங்க, அந்த வீட்டை எனக்கு முடிஞ்ச நல்ல பெரிய வீட்டா மத்திய சொல்லிட்டா போட்டு காட்டிட்டு போவோம்.
சரி, இந்த யுத்தத்துக்கு பிறகு அரசியல்ல எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு. இப்ப தமிழ் மக்களுக்கு இல்ல எவ்வளோ பேர் மாறி மாறி வந்தாலும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்கல.
ஒரு மாற்றம் வரைக்கும் போயிருக்கு படியா. அதை மாதிரி இருக்கு. அதை காசெல்லாம் வேண்டிக் கொண்டு நாங்கள் எல்லாம் இப்படித்தானே சொன்னோம், நாங்கள் பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் உதவி செய்யப்படும் என்ன மாதிரியா சொன்னவர். நான் சொல்றேன், நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் ஒரு 1 இயருக்குள்ள என்னோட போராட்ட வரலாற்றுல இருக்கிற ஒரு போராளியாவது கவலைப்பட்டு வீடியோ எடுத்து போட்டா எனக்கு வாழ்வாதாரம் இல்லை என்று, அதுக்கப்புறம் நானாவே ரிசைன் பண்ணிடுவேன். ஒரு வருஷத்துக்குள்ள நானாவே ரிசைன் பண்ணிடுவேன். சரிதானே? அதை அவைய ஃபுல்லாக ஒரு டேட்டா பேஸ் எடுத்து யார் யார் பாதிக்கப்பட்டதை, அதுக்கு இப்போ இருக்கிற வருமானம் என்ன, கால் இல்லாத கலர், கை இல்லாத கலர், வருமானம் இல்லாத கலர், தனி குடும்பம் இல்லாத கலர், ஃபுல் டீட்டெயில் எடுத்து அவையோட ஒவ்வொருத்தர் வீட்டையும் போய் என்னோட காசுல தானே காசா வெளிநாட்டில் இருக்கிறார்கள்ட்ட ஒவ்வொரு ஒரு குடும்பத்தையும் நான் விடுவேன். நீங்க இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், எங்க குடும்பம் அது டேட்டா பேஸ் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும். அது இவ்வளோ காசு அனுப்பினோம், இவ இவ்வளோ காசு படிக்கிறது செலவழிக்கணும், யார் இதில் வேண்டிய காசு தண்ணி அடிக்கணும், வேண்டிய கணவர்கிட்ட யார் காசு வேண்டினோம், எல்லா ஃபுல்லாக டீட்டெயில் இருக்கும். சில போராளிகள் சொல்லி போட்டு சில பேர் கூட காசு அனுப்பி கொண்டு இங்க என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது.
சரியா?
இப்போ எனக்கு ஒரு ஆள் 1 லட்சம் ரூபா போட்டா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. நான் போறது நான் ஏதோ போராட்டத்துக்கு அரசியல் மாற்றத்துக்கு அந்த காசை பாதிக்க போறேன். இந்த சப்பாத்து மாதிரி வேண்டி கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6 மாதம், 6 மாதம் கூட. இப்போ நான் அந்த காசுக்கு இந்த சப்பாத்து வேணும்னா அந்த ஒரு அக்காங்க போட்டுட்டுன்னா, தம்பி நான் ஆஸ்திரேலியாவில் பஸ் ஓடி தனக்கு இந்த காசு ஒன்று அனுப்புறேன்னு சொல்லி அந்த காசுல கொண்டு நான் சப்பாத்து வாங்கி போட்டு இங்கிருந்து அந்த டிஷர்ட்டை கூட பல சண்டை சொல்லி அப்புறம் அப்படி சப்பாத்தையும் வாங்கி போட்டு அப்படி அலையிறா நான் இல்லை. எனக்கு சாதாரண சம்பளம் வரும். இன்றைக்கு கூட கவர்மெண்ட் ஜொப்பனை விட்டா இங்கே ப்ரைவேட் கம்பெனியில் வந்து என்னோட அம்பாசடராக வச்சிருப்பாங்க. வடிவா சொல்றேன்டா, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பிஎம்பி எக்ஸாம் எடுத்துட்டு மாஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கு. லிங்க்டின்ல நீ போயிட்டா ஒரு பிஎம்பி எடுக்க சர்டிஃபிகேஷன் உள்ளாக்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி வந்து $400,000 US maximum salary. அதுல 40% வெட்டு டேக்ஸுக்கு மிச்சம் எவ்வளோ 260 வரும். நான் லண்டன்ல போய் சிம்பிளா இருக்கேன். நான் பார்த்து கொண்டு வெளிநாட்டுல பார்த்துருக்கிற எல்லாருக்கும் இவ்வளோ ஒரு பிஎம்பி ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனலுக்கு வெளிநாட்டுல இப்போ எங்களோட ஹெல்த் சிஸ்டத்துல கூட ஒரு பிஎம்பி சர்டிஃபைட் ப்ராஜெக்ட் மேனேஜர் இல்லை. சரி, நான் வேற 1,52,000 ரூபாய் சம்பளத்துக்கு 1,49,000 ரூபாய் அதோட 1.72 ஆக்கினாங்க. திருப்பி 89 எனக்கு ஓவர் டைம் அதையும் பற்றி வச்சிருக்காங்க. ஓவர் டைம் தராங்க. 10 நாள் விட்டுருக்காங்க. சலரியை தராங்க வச்சிருக்காங்க. இந்த 6,38,500 ரூபா இந்த ரீஃபண்ட் தராங்க வச்சிருக்காங்க. அதை கிட்ட போட்டோன்றாங்க. அது இப்போ பாக்கில் பிஎஸ்சியில் மைனஸ்ல இருந்தேன். இப்போ நான் காட்டினேன் தானே உங்களுக்கு இந்த பேங்க்ல பிஎஸ்சியில் மைனஸ்ல இருந்தேன். அந்த 638 இப்போ வந்திருக்கு. எந்த ஐடியா அடிச்சு பார்க்கலாம் ஒவ்வொரு பேங்க்லையும் எவ்வளோ காசு வச்சிருக்காங்க. நீங்க போக உங்களுக்கு காசு இருக்கு.
கட்சியினுடைய பேர் ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
முக்கியமா அப்படி முஸ்லீம் கட்சி, தமிழ் கட்சி அப்படி இல்லாம இனப்பதம் இல்லாம ஒரு ஐக்கிய இலங்கை. இப்ப நாள் ஒரு நாள் இப்ப உனக்கு விருப்பமோ திருப்பி ஆயுதம் எடுத்து போராட, உங்களுக்கு விருப்பமோ திருப்பி குள்ள செல்வன் இல்லை இல்லை தானே, திருப்பி உங்களுக்கு விருப்பமோ கடை எல்லாத்தையும் அடைச்சு உடைச்சு ஆர்ப்பாட்டம் செய்ய விருப்பமோ இல்லை தானே. ஆனா அதுக்காண்டி நாங்கள் திருப்பம் என்ன செய்யலாது, தீர்வு பெறும் தீர்வு பெறும் வந்து தைப்பொங்கலுக்கு பானையை கழுவிடுவோம் இருக்கு. நாங்க இந்த மூளையை பாவிச்சு அடிபட்டு, அதாவது அடிபட்டு எனக்கு மகாத்மா காந்தி அடிபட்ட மாதிரி, அல்லது வந்து நாங்கள் ஒரு அகில மூளையை பார்த்து லொக் பண்ணி நாங்கள் தீர்வு எடுப்போம். அவ்வளோதான் சொல்றேன். அதுக்கு படிச்சாக்களை கொண்டு ஒரு இது வந்து எடுப்பேன். இப்போ எனக்கு சுவர் இல்லையா, இப்போ நான் ஒரு ஆளை கூட்டி கொண்டு போய் எம்பி ஆக்கிட்டு வந்து பையன் ஒரு ஆள் அவர் வந்து நாளை காசை பண்ணி கொண்டு மற்ற பக்கம் மாறிட்டாருங்க, எல்லாம் போயிடும்.
எல்லாம்
அதனால இப்ப எனக்கு அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கு. நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறது அரசியலை படிக்கிறது, புத்தகங்கள் எடுத்து வாசிக்கிறது, எம்பிபிஎஸ் படிக்கிறா, எல்எல்எம் எல்எல்பி படிச்சு, மாஸ்டர்ஸ் ப்ரொஜெக்ட் மேக்கிங் படிச்சு, அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு, சிஹெச்ஆர்எம் படிச்சு, அதே பிறகு இப்போ பிபிஏ படிக்க போகிறோம், பிஎஸ்சி படிக்க போகிறோம். அவ்வளோ படிக்கிற எனக்கு அரசியல் புத்தகம் நான் எடுத்து வாசிக்கலாம். அதே சொல்றேன், புத்தகம் எடுத்து வாசிக்கலாம், அது அரசியல் இல்லை. அப்போ நீங்கள் நல்லா அரசியல் கூட்டினாலும் இப்போ தீர்வு வெளியில வந்திருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு மணி யூடியூப்ல போய் பாடி தேடி கொண்டிருக்கோம். அதை பிரச்சனை இல்லை வந்து பிறகு வார வேண்டாங்க. திருப்பி இந்தியாவிலே இதை சொன்னாங்க. உங்களை அப்படியே போய் கொண்டிருக்கப்போ உங்களுக்கு எல்லாரும் நாளைக்கு அதை விட்டுட்டு நான் இருக்கிற கண்ணுக்கு தெரிகிற ஒரு ஆளை கொண்டு எல்லாத்தையும் மாற்றம் தான் எந்த பிரச்சனை.
எப்ப பதிவு செய்யறது ஐடியா கட்சியில?
இப்போ இப்படித்தானே. இப்போ நான் இப்போ அரசியல் கட்சி பதிவு செய்தேன்னு சொன்னா அந்த விஷயத்துல தோத்து போயிடுவேன். இங்கே இந்த ஹாஸ்பிட்டல் என்ன அதெல்லாம் தோத்து போயிடுவேன்.
ஹாஸ்பிட்டல்ல
நான் ஆட்டோமேட்டிக்காகவே கவர்மெண்ட் வெளியால வரணும்.
கண்டிப்பா.
முதல்ல அதுல வெல்லுவோம். பார்லிமெண்ட் எலெக்ஷனே கன ஆரம்பிக்கிறாங்க. பிரசிடென்ட் எலெக்ஷன்ல போய் நான் நிற்கிறாரு ஒரு வித்தியாசம் இல்லை. நீங்க சும்மா முப்பது ஓட்டு போடுறது ஒரு ஆள் போட்டு, அதை விட அந்த ஓட்டை பாவிச்சு யாராவது ஒருத்தரை நாங்கள் வின் பண்ணி அவரோட ஓட்டுனா இதே சிட்டியோட அவருக்கு தேர்தல் விஞ்ஞாபனத்துல இருக்கணும். வடக்கு கிழக்கு மக்களுக்கு நான் என்ன செய்வேன்? வெளிநாட்டுல இருக்கிறாங்க சுதந்திரமா இங்க வரையிலுமா வரையிலாதா? வெளிநாட்டுல இருக்கிறாங்க சுதந்திரமா முதலீடு செய்யலாமா இல்லையா? எங்களுக்கு பொறுமையை மேம்பாட்டு கழகம் ஒன்று இருந்தது. உங்களுக்கு தெரியுமா? நீங்க சின்ன பள்ளி பொறுமையா மேம்பாட்டு கழகம் இருந்தது. எங்களுக்கு ஒரு காவல்துறை இருந்தது, எங்களுக்கு ஒரு நீதிமன்றம் இருந்தது. அப்ப நாங்கள் அது நோக்கி போவோம், காலங்காலமா அது நோக்கி போவோம். இப்போ இந்த கட்டடிச்சு சொல்லுவாங்க, அப்ப நீங்க தமிழத்தை கொண்டு போறோம். வடிவா யோசிப்போம். நான் யோசிப்பேன், அந்த சுயநிர்ணய உரிமையை கேட்போம். நான் வெளிநாட்டுல போய் கேட்போம். நான் என்னடா கிளம்பியா போய் அன்றைக்கு வந்து இந்த ஹெல்த் டயலாக்னு சொல்லி டாக்டர்ஸ் மாதிரி மீட் பண்றதுல வந்து ஆடிக்கூழை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம். இன்றைய நாளில் எங்களுடைய தமிழர் பண்பாடான ஆடிக்கூழ் காய்ச்சுகின்ற நாளாக செருப்பால அடிக்கணும் செருப்பால. அவங்க போனை பார்த்து வந்துருக்காங்க. பேஸ்புக் பார்த்து இந்த ஃபேஸ்புக்கை பார்த்து வந்து நான் என்ன போடுறேன்? அப்ப நான் இருந்து சுட்டுட்டேன். ரைட், ஐயாவுக்கு சுட்டுட்டேன். அவன் சிரிக்கிறாங்க. அவங்க இவர் எனக்கு பேக் ஸ்டெப் பண்ணிட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து போட்டுக்கணும் இந்த ஐபிசி tamil என்னன்னு போட்டாங்க. ஐபிசி tamil என்னன்னு போட்டிருக்கணும். நான் அலையா விருந்தாளி என்ன இதுல காசு வேண்டி கொண்டு எழுதுறது எனக்கு பயங்கர கவலையா இருக்குதா. எங்கட தமிழ் ஜனம் வந்து இந்த ஐபிசி தமிழை புறக்கணிக்கணும், இந்த ரீச்சாவை புறக்கணிக்கணும். இவங்க எங்கண்ட கரவட்ட ஆசையை கொண்டு வந்து ரீச்சாண்டு போட்டுட்டு ஐபிசி tamil அது பிறகு என்ன சொன்னாங்க, என்னுடைய காசு கொடுக்க வேண்டி லங்காசரி எல்லாத்தையும் காசு கொடுக்க வேண்டி தமிழரை பே காட்டுற இடம். அவையோட காய்ச்சினா இதோட காய்ச்சினா அங்க வாழ் வெட்டி இங்க வாழ் வெட்டி சும்மா தங்கண்ட படிக்கட்டியே சொல்றது நம்ம பிளேட்டை வெட்டி கொண்டு ஓடுங்களாண்டு என்ன அதை போய் பார்லிமெண்ட் காய்க்கிறது எனக்கு யாழ்ப்பாணத்துக்கு என்ன பாதுகாப்பு நான் பின்ன ஒரு 50,000 பேரை அது எனக்கு ஒரு போலீஸ்காரன் பாதுகாப்பு காட்டுவா போலீஸ்காரன் வந்து சொன்னான் உங்களுக்கு பாதுகாப்பு தாங்க. நான் சொன்னேன் அந்த ரெண்டு போலீஸ்காரனுக்கு இன்னும் ரெண்டு பேரை போட்டுவோம். அவன் 4 பேருக்கு சேர்த்து நான் 4 பேரை போடுவோம். எனக்கு எந்த படியில் பாதுகாப்பு நான் சொன்னா தெரியாது. நான் போற இடம் வார முழுக்கணும் எந்த படியில் பைக்கில் பின்னால முன்னாடி அண்ணன் ஒன்று நடக்கக்கூடாது. அதுதான் எங்க தமிழ் சும்மா ஒரு doctor எழுதியிருந்தார் தமன்னா தாண்டி நாங்கள் பயணியர் கேவலம். ஒரு டாக்டரா இருந்தோன்னு உங்களோட தம்பி தங்கச்சியை நான் முசாந்திரன் நினைக்கிறேன். உங்களோட தங்கச்சியை வந்து அப்படி எழுதுறதாடா. நாங்கள் படம் பார்க்குறோம், எல்லாரும் படம் பார்க்கறதா. இப்ப நாங்கள் எங்கட சமூகத்தை நாங்கள் தான் கெடுக்கிறோம். எல்லா அரசியல்வாதியும் இங்க கஞ்சா ஆடுறது ரெண்டு சின்ன படிக்கிட்ட சொல்றோம், அவங்க கஞ்சா அடிக்கிறாங்க, சமூகம் மாறிடுது. இவங்களுக்கே ஆவா குழு நாய்வாழ் குழு வந்து எல்லாத்துக்குமே காசு கொடுக்குறாரு. அவங்களோட சொல்ற நீ வெட்டு மச்சான் அந்த கடைக்கு வந்து ஒரு நாங்கள் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எடுப்போம். எவ்வளவு நாளைக்கு நடக்கும் 2 இந்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனோட நடக்கும்.
சார், மற்றது என்னன்னா இப்ப நீங்கள் குறிப்பிட்ட சில பேர்ல நேரடியாக குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கீங்க. ஆனா அந்த நபர்கள் இதுவரை வந்து விதமான ஒரு வழக்கும் தாக்கல் செய்யல, போலீசில் முறைப்பாடு செய்யல.
கொண்டு கேட்கிறேன், வழக்கு செயல் பண்ணா வழக்கு தாக்கல் செய்யுங்க.
அது ஏன் என்று கேட்கிறேன், ஏன் அவை அப்படி செய்யல? நீங்க சொல்லியும் அவை ஏன் அப்படி செய்யாமல் இருக்கிறாங்க?
ஒன்றும் பண்ணாங்க. அதே அவை காசு இல்லையோ தெரியலையோ, இப்போ காசு எல்லாம் கட் பண்ணிட்டு அதை நான் ஒரு சனம் 5 சனம் கொடுக்காது. எனக்கு கிளியராக கால் பண்ணி சொல்லிட்டு ஐயா மேல கொடுத்த காசு இப்போ கட் பண்ணி போதும் ஜீரோன்னு சொல்லி முதல்ல எலெக்ஷன் வரைக்கும் கொடுக்க வேண்டாம். எலெக்ஷனுக்கு எந்த நம்பிக்கை இருந்தால் ஒரு 20 படிச்சார்கள் மட்டும் எல்லாம் பொடியில தான் கொண்டு வரது முக்கியமா. பார்லிமெண்ட் நீங்கள் லண்டன் பார்லிமெண்ட், யூகே பார்லிமெண்ட் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு எஜுகேட்டட் ஹைலி இன்டெலெக்சுவல் ஆட்கள் தான் இருக்கணும். இங்க வெத்தில விற்கிறது, சுருட்டு வித்து விற்கிறது, பார்த்தா முழு கள்ளன் மாதிரி இருக்கும், அப்படியே கருப்பா பயங்கரமா இருக்கும், அல்லது பயங்கரமா கருப்பா இருக்கும். அப்படியானதுகள் அஞ்சு பார்லிமெண்ட்ல போயிருக்கும். ஒன்று நடந்து போய் விழுந்துருமோ இல்ல விழுந்துட்டு நடந்து போமோன்னு தெரியாது. அதை விட்டுட்டு ஒரு நான் சொல்றது உனக்கு விளங்குது, அவனுக்கு நான் சொல்ற விளங்குது.
விளங்கு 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 விளங்கு.
பார்லிமெண்ட்டுக்கு போனா பயம் இருக்கணும்டா.
ம் ம்
ரவிராஜன் இருந்து வருதாங்க உனக்கு. ரவிராஜனை போய் மைக் எடுக்க மாட்டா, மற்றவர்களுக்கு எல்லாம் சரமெல்லாம் நினையும் என்னண்டையால் போகுதுண்டா அவன் சிரிக்க வலிக்கிறான்.
சரி.
ரைட், இவன்றைக்கு எப்படியும் பொத்துவில இருந்து பொலியண்டி வரைக்கும் அடுத்தது ஓட போறாங்க.
ம்
அப்ப இவங்க ஓடட்டும். அப்புறம் வெளியே வந்து கைக்குல சாப்பிடுங்க முகந்த மாமலா முகந்த பொத்து முகந்து ஒண்ணுக்கல ஐயா எங்க பொலியண்டி நானே போய் இப்படிதான் பம்பு. நான் பார்லிமெண்ட்டுக்கு போனா தானே போய் பார்த்தேன் தானே. அங்கே எல்லாரும் ஒன்றா சாப்பிட்றோம், ஒன்றா தண்ணி மற்ற சொல்றேன், மற்ற நீ கதை நான் அப்ப நான் அதை கதைக்கிறேன்னு சொல்லி. அப்ப இந்த அரசு அப்படி இருக்காது. இங்கே எங்க கதைக்கிறோம், அங்கே வந்து கதைப்போம். நான் கதைக்கிறது முன்னா ஃபேஸ்புக்கில் போடுவேன், நாளை பார்லிமெண்ட்ல இருக்கு அடி என்று கதைச்சா அப்புறம் வந்து சொல்லுவேன். ஏன்டா எல்லாரும் சொல்றா ஃபேஸ்புக்கில் ஓடுறேன், ஃபேஸ்புக்கில் ஓடுறேன். அப்போ என்னதுக்கு நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து வந்துருக்கீங்க, பேப்பரை பண்ணி பார்த்துட்டு 88,000 82,000 பேர் என் ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க. மீடியா மார்க்கெட்டிங் அந்த டியூட்டி பையன் நீங்கள் கேட்க முடியுமே நான் சொல்றேன். யூடியூபர்னு சொல்றது நினைக்கிறது வேலை வெட்டி இல்லாமல் தெரிகிறாண்டு அவனால் தான் இப்போ எல்லா மாற்றத்தையுமே உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
சரி, இப்போ உதாரணம் சொல்றேன், எங்கண்ட ஆட்கள் யோசிக்கிறாங்க இப்போ 50 இயர்ஸ் பேக்ல தான் இருக்கிறோம் நாங்கள். நீ எலான் மஸ்க பெயர் அவன் ஏன் எக்ஸைன் ட்விட்டரையும் காசு கொடுத்து வேண்டாம் சொல்ற.
ம்
அப்ப சொல்றான் நீ எலான் மஸ்க் மண்டையில சரக்கு அவன் மீடியா வேண்டி வச்சிருக்கான், எனக்கு டியூட்டி போக வேண்டிய அவன் ஃபேஸ்புக்கில் வேண்டி வேண்ட போறான்டா. அதை மீட்டான மாட்டிட்டாங்க. அது வாட்ஸ்அப் வேண்டிதான். அது வந்து மீடியா மார்க்கெட்டிங். எங்க கிணறுகளுக்கு அது தெரியாது. இங்க கரும்பு தோட்டம் வளர்க்கலாம், அங்க எனக்கு தெரியாதா சொல்லுங்கடா. எனக்கு நீங்க சொல்லிட்டீங்கன்னா சோழி இல்லை, அதுக்கு மோடி.
இந்த நேற்று இதுல இருந்து அந்த இதை பார்த்தேன், அந்த கரும்பு தொழிற்சாலை கிளிநொச்சியில வைத்தியசாலையில ஊழல்.
சரி, கரும்பு தோட்டம் செய்யற பிரச்சனை இல்லை, நல்ல நல்ல கரும்பு தோட்டம் பிரச்சனை. எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருங்க, எவ்வளவு சம்பளம் அப்படி கொடுத்துருங்க, உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு போகுது, ஏழு மட்டும் போட சொல்லுவாங்க. ஆனா நான் ஒரு கம்பெனி வச்சிருந்தா இந்த வெப்சைட் இருக்கும். இந்த மாதவரம் மணி பேர் உதாரணத்துக்கு ஒலிம்பிக்கை போய் பேர் ஒலிம்பிக்கு வந்து ஒரு பட்ஜெட் ப்ரொபோசல் எழுதுவாங்க. அதுல அவங்க அந்த ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட் போடுவாங்க. இவ்வளவு மில்லியன் வந்திருக்கு, அது இவ்வளவு மில்லியன் டேக்ஸா பே பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு மிச்ச மில்லியன் போய் நாங்கள் ஒலிம்பிக்ல கொண்டு போய் அடுத்த ஒலிம்பிக்கு பாவிக்க போறோம்.
அது நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வச்சுக்கொள்வோமே. ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் சொன்னா நீங்கள் இங்க டேக்ஸ் கட்டுறது 2.5 லட்சத்துக்கு, மாமி பிள்ளைகள் லண்டன் இருக்கிறது 25 கோடி மீட்டர். நான் அப்படி செய்ய மாட்டேன். இந்த செய்வ கேட்டால் உங்கள்கிட்ட எவ்வளவு காசு இருக்கு, நீங்க ஒருக்க போய் செக் பண்ணி கொண்டு வந்து 86 18 0 32 95.
ஏற்கனவே சொல்லிக்கிறீங்க.
ஓ பிஓசி ஒருத்தன் சொல்ல சொல்ற ஒரு அரசியல்வாதியை ஒன்றும் வேண்டாம். உங்க குளர்னு கொஞ்சம் பேர் அதுல ஆறாவது எல்லா பண்டிகையிலையும் வந்து அந்த கரையில இருக்க சொல்லு கதிரையில. சரிதானே? நான் இந்த பக்கம் நான் தனியா இருக்கிறேன். ஏழு வெளியே கேட்கிறேன். நான் கேட்கல. நான் கேட்டா கிளீன் தானே ஏதாவது, அதான் நான் கேட்கல. இந்த முழு பண்டிகையும் அப்படியே கொண்டு இருத்திட்டு பண்ண மாதிரி நான் இந்த பக்கம் இருக்கிறேன். டிபேட் ஒன்று பண்ணி பார்ப்போம். அப்ப எலும்பி கத்தட்டு நான் மெல்லமா
இல்ல, நீங்கள் இப்போ கிளறி விட்டது ஒவ்வொரு உண்மைகளா அதுவா வந்து கொண்டே இருக்குது.
இல்லாட்டி நீ ஏன் இப்ப வந்து நிற்கிற?
அதான்
நானும் போய் சொல்றேன் பையன், நாளைக்கு பறக்கும் தட்டு வருது, நீ அடிப்பியோ இல்லையோ எனக்கு சரிதானே? நான் பறக்கும் தட்டு வருது வேணுங்கள் அப்படித்தான் சொல்லி கொடுத்தாள். பார்லிமெண்ட்ல போய் கதைத்தோம், அங்கே நாங்கள் அடித்த அடியில் அவர்கள் பெருண்டாங்க. அவனால் இதெல்லாம் பார்த்து ஒரு இங்கிலீஷ் தெரியாது, அம்மா அப்பாவுக்கு கூட இங்கிலீஷ் தெரியாது, ஒரு சிங்களம் தெரியாது, ஒரு ஆணியும் இல்லை. நான் டீச்சரா இருந்தேன் போட்டு போய் பார்லிமெண்ட்ல போயிருந்தோம். இந்த முறை ஓட் வந்து ஒரு சனம் போடாது. அந்த ஒரு சனம் இவைக்கு திருப்பி இருக்கிற இவ்வளவு பார்லிமெண்ட் இருக்கிற ஆட்கள் இவைக்கு ஒரு சனம் ஓட் போட்டா அந்த சனம் தங்களை தாங்களே சாக்குன்றதுக்கு சமம். அதை வடிவ விளங்கி கொண்டு ஏனென்றால்
மற்றது இன்னொன்று, இந்த மட்டக்களப்பில் ஒரு சின்ன பிள்ளைக்கு செய்ய வேண்டிய அந்த கிட்னியை மாத்தாம வேற இடத்த வெட்டி அதுவும் உயிரிழந்த சம்பத்தம் எனக்கு கோல் பண்ணி காய்ச்சி மட்டக்களப்புல இருந்து.
பார்த்தனா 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 இனி பிரச்சனை இருக்கு. இவ்வளவு காலம் doctor அவ்வளவு விட்டுட்டு இருந்து போட்டு போய் அமைப்பில் சனம் லண்டன்ல வந்து யூகேல, ஆஸ்திரேலியாவில், யூஎஸ்ஏல நீ போய் ஒரு பேஷண்ட் பார்க்கணும்னா doctor Archana can I examine you அப்படிதான் கேட்கலாம்.
ம்
இங்க அப்படி இல்லை. அம்மா அறவங்க ஐயா இது கீழே வரைக்கும் கலட்டி விடு, ஸ்க்ரீனை போடு, அப்படி இல்லை. இது நாங்களும் ஒரு ராஜாக்கள் மாதிரி வாழ்ந்து பழகிட்டோம். அந்த கூட்டத்திலே முறை தான் நான் அதை மெதுவாக மாற்ற வலிக்கணும். அதாவது non health expectation of the community என்ன ஒன்று இருக்கு, அது விளங்கு வரைக்கும் எங்களை டாக்டர்ஸ் மேலே அது வடிவாக சொல்றேன். Non health expectation of the community, அதாவது வந்து பேஷண்ட் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு வரது மருந்தை மாற்றிட்டு போறதில்லை, டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு யோசிக்கணும். டிக்னிட்டி இருந்தால் சுயமரியாதை. அதாவது ஒரு பேஷண்ட் வந்தா எங்களை சொந்தக்காரர் உங்களை என்ன வருத்தம்னு கேட்கணும், அதுக்காக சொல்லி எங்களோட கேட்டால் பேஷண்ட் எஜுகேஷன் செய்யணும். நேச டக்கு பெரிய ஐயா போட்டுக்கு வரப்போ போட்டோ வந்து வரப்போ எல்லாம் வெளியே போவோம். இது நீ NHS செய்வியோ, இதே கண்டி ஹாஸ்பிட்டல்ல செய்வியோ, அறுத்து போடுவாங்கடா எல்லாத்தையும்.
அது
நீ கேட்ல வச்சு செக்யூரிட்டி கார்டை வச்சு அடிப்பியோ பேஷண்ட்டுக்கு? நீங்க கேள்விப்பட்டிருக்க சும்மா கேட்கறேன். டியூட்டி பிளஸ் சொல்லுங்க, நீங்க தான் மீடியா பார்க்குறீங்க. எங்கேயாவது ஒரு நேஷனல் ஹாஸ்பிட்டல்லையோ அந்த கிழக்குல ஒரு பேஷண்ட்டை விழுத்தி விழுத்தி செக்யூரிட்டி கார்டு அடிச்ச மாதிரி இங்கே வரலாறு இருக்கா?
இல்ல,
இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் அடிபட்டு கேட்கிற இது வரைக்கும் வந்த உடனே இல்லை. முதலாவது பட்சம் மீட்டி செக்யூரிட்டி கார்டு தான். நீங்க தான்
திருகோணமலையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த என்னது, ஒரு பெண்ணை ஒரு ஓ கத்தி கொண்டு வந்து செக்யூரிட்டி கார்டு அடிச்சு அந்த சம்பவம்.
ஓ அந்த வெளியில கத்திக்கொண்டு வந்தது நான் பார்த்தேன். இனி ஒன்றும் செய்யலாம். இது இப்பவும் விளங்காட்டி இனி பிரச்சனை பிரச்சனை வரும். உண்மையாவே 99 வீதமான 100 வீதமான டாக்டர்ஸ்ல 90% டாக்டர்ஸ்ன்றதை மறக்கிறேன். காசு விஷயத்துல இதை சொல்லக்கூடாது, நாங்கள் பயங்கர கிளீன் அண்ட் இரண்டா அப்படின்னா ஐடி கார்டோட தர ஒன்றுங்களுக்கு.
ம்
பட் அந்த ஒரு பேஷண்ட்டை பார்க்குற ட்ரீட் பண்ற அந்த விஷயத்துல 100 விதமான டாக்டர்ஸ் பிரச்சனை இல்லை.
இல்ல.
10 விதமான டாக்டர்ஸ் கேர்லெஸ்ஸாக தான் இருக்கணும். நான் அடிச்சு சொல்லுவேன், நான் மெடிக்கல் நெக்லெக்ஷன் சொல்லி பேஷண்ட் வந்திருக்கேன், ரைட் என்ன மிஸ் வந்திருக்கான், பேக் பெயினா டெக்லோஃபினக் கொண்டையும் ஒன்றை சொல்றதையும் ஐடி சொல்லிட்டு கண்ணியில் வந்து போட்டு பார்த்து போட்டு வைங்க, நான் வாரம் பார்க்குறேன் போட்டு ப்ரைவேட் போட்டு எட்டரை தான் அப்போ அவசரமாக போய் ஆமாம் கணக்கு பேஷண்ட் பார்த்து நான் உங்களை சொல்லி ஆகிட்டு பார்த்துட்டு கதைக்கிறது கதைக்கலாம் அப்படின்னா நான் வேலூர் ஒரு ஆள் தானே, என்ன கதைக்கிறது கணக்கு இருக்கு, அது வேண்டாம். காலில் ஒரு புண்ணாண்டு வந்துட்டு இருந்தா வேண்டாம், அது ஒரு வேறு கேள்வி இருக்காது.
அரசியல் எந்த விதமான ஒரு நிலையை எதிர்பார்க்குங்க சார்? உங்களுக்கு எப்படியான ஒரு நிலை, ஒரு இடம்?
சார் ஒரு வசனத்துல சரிண்டா எங்களோட தமிழருக்கு சுயநிர்ணய உரிமையை தான் இந்த முக்கியமான கோல். சுயநிர்ணய காலங்காலமா நாங்கள் சவுத்துல சிங்களீஸோட கதைக்கு அவங்க வந்து ஒரு நாளுமே சொல்றதுல தமிழரை கொள்வோம். வந்துட்டு அரசியல்வாதியார் தான் சும்மா உசுப்பேற்றுவார். உண்மையா சிங்களவன் பாவம், தமிழனும் பாவம். இதுல நீ சாதாரணமா ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிற ஐயாவுக்கு ஒரு கோவம் இருக்கு சிங்கள டோர்மெண்ட், இல்ல அங்க ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆளுக்கு தமிழரை டோர்மெண்ட் இருக்கா? இல்ல. ஆனா அந்த மீடியா எல்லாத்தையும் பிள்ளையா யூஸ் பண்றது. தமிழாக பிடிச்சி இயக்கம் திருப்பி வர போதான் சஹ்ரான் வந்துட்டான் குண்டு வச்சுட்டான் வந்து காலம் காலமா என்ன செய்யணும்னு சொன்னா இதே தான் தமிழ் பிரிச்சு வைக்கிறாங்க. எனக்கு இப்போ வைக்கிறாங்கன்னு தெரியா, நான் சொல்லிருக்கேன் வைக்கிறேன் காலையில சுடாத செம்மறி அது எனக்கு நோவும், தயவு செய்து தலையில சுடணும்.
இப்ப வீடியோ பாக்குற எல்லாருக்கும் வந்து உங்களோட பேசணும் இப்படி சொல்ல வேண்டாம்.
இல்ல இல்ல எனக்கு ரிஸ்க் இருக்க போ கிழக்கு பக்கத்துல இருந்து வந்திருக்கு சொல்லிட்டு அதே சிஐடி வந்தவங்க வீட்டுல. அப்ப நான் வந்து நான் ஏதோ பிரச்சனை நடக்க போவோம்னு சொல்லி வந்து நான் கற்றுட்டு போயிடும். உங்களுக்கு ஒரு 10 மணிக்கு அந்த உங்க வீட்டை வாரத்துக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதை நீங்க ஓகேன்னு பார்க்கணும். என்ன இல்லைன்னா நான் ஓகேன்னு சொல்லி தேதி நான் கொடுத்து அனுப்பி விட்டேன். இப்போ நான் இவ்வளவு கதைச்சாப்பிட்றது அங்கே சும்மா இருப்பேன். நான் செத்தாங்க அரசியல்வாதிகள் தான் காரணம். யார்ட்டையாவது கொடுத்து போடுவாங்க. எங்கன்னா சனம் கொடுத்த காசையே இவங்க இன்னொரு மாஃபியாட்ட கொடுத்து என்ன போடுவாங்க. அவ்வளோ நடக்கும். போட்டா நீங்கள் ஒருத்தர் இந்த வேலையை பார்க்க மாட்டீங்களா? அவ்வளவு துணிவு இல்லைன்னா இந்த யூடியூபே இருக்கக்கூடாது.
இந்த ஃபேஸ்புக் என்ன நடந்தது சார்?
3 தரம் ஹேக் பண்ண. ஃபர்ஸ்ட் நான் ஸ்க்ரீன் அடிக்கிறதுக்கு மெட்ட ஃபோனில் your account is restricted, your page has been deactivated வந்து அப்பீல் கொடுத்து எனக்கு தெரியும் எங்களோட செம்மறியில் கடைசி ஆத்த வேலை தானே பார்க்க முடியும். நான் ஃபேஸ்புக்கில் 2 ஃபேக்டர் ஒத்தன்டிகேஷன், நானும் கொஞ்சம் மூளை உள்ள தனி ராசா, 2 ஃபேக்டர் ஒத்தன்டிகேஷன் ரெண்டு வெள்ளக்காரர் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஃபேஸ்புக்கில் அடிச்சு கதைச்சு சட்டில் அடிச்சு கதைச்சு தாங்கள் தங்களோட ஃபேஸை காட்டி வீடியோ எடுத்து ஃபர்ஸ்ட் டைம் ஓகேன்னு வந்து ரெண்டாம் தரம் திருப்பி ஹேக் பண்ணி ரெண்டாம் தரம் ஃபேஸ் வந்து மூன்றாம் தரம் we are very sorry, we have identified the resource, அதாவது வந்து எந்த ரிசோர்ஸ்லேருந்து ஹேக் பண்ண வரைக்கும் சொல்லி அவருக்கு ஃபேஸ்புக்கை தூக்கிட்டு வந்து இதை நான் ஆத்தாங்க செய்கிற வேலை. எனக்கு ஃபேஸ் இது அலாப்ரேன்றது அதான் விளையாடி கொண்டு இப்போ நான் மச்சு விளையாடி கொண்டு எல்லாப்பி போட்டு போடுறோம். எல்லாப்பி உங்களுக்கு வதறீங்க தானே, அப்படியும் வின் பண்ணிட்டோம். அது உங்கள்கிட்ட செய்யக்கூடிய தானே, அது ஒன்றும் பரவாயில்ல. இவன் எல்லாப்பர் குலாபி வேலை தான் செய்கிறாரு. இந்த எல்லாப்பர் குலாபி நான் கேஷுவலாக தான் இந்த இன்டர்வியூ தரேன். எனக்கு ப்ரொஃபஷனலாக கொடுக்குறேன்டா போட் போட்டு கொண்டு கொடுக்கணும். நான் கிரவுண்ட் எடுத்து தர விஷயம் நான் சொல்ல ஒவ்வொரு அப்படிலாம் காய்க்க விரும்புகிறேன். நான் ஒரு சாதாரண மனுஷன். நான் எல்லார் வீட்டையும் போய் சாப்பிடுவேன். எனக்கு எல்லார் வீட்டையும் போய் குடிக்க விருப்பம். நான் ஒரு எம்பியாவோ மினிஸ்டராகவோ வந்தால் இதே மாதிரி ரோட்ல நின்று ஒரு செக்யூரிட்டி கார்டும் இருக்காது. அப்படி ரெண்டு கட்டாயமா இருப்போம் ரெண்டு பேர் இருந்தா அவளிங்க.
மற்றபடி எனக்கு அந்த செக்யூரிட்டி கார்டு எல்லாம் இல்லை அப்படின்னு நான் சனத்தோட சனமாக தெரியும். எனக்கு இங்கே சனம் இல்லை, எல்லா இடமே கொண்டு பாரு. நீங்க வர மாட்டீங்க, நான் எம்பியா வந்தா சும்மா இருக்கிறேன்டா, சும்மா இருக்கிறேன், நீங்க வர மாட்டீங்க.
வரும்.
நீங்க இப்படியே இருந்தா வருவோம், வேற மாதிரி மாறினா வருவோம்.
ஒரு நாளும் வேற. அதுக்கு ஏன்னா நான் இப்போ 38 வயசு, முந்தி எப்படி இருந்தாலும் போய் ஸ்கூல் வழியை கட்டு.
இல்ல, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணது doctor இதுதான். எல்லாரும் வந்து முதல் வந்து இப்படித்தான் கஷ்டப்பட்டு எங்கிட்ட வந்து காலைல விழாக்குறையா ஹோட்டல்ல கேட்டு பதவிக்கு போயினோம். ஆனா பிறகு உங்களை
நீங்க ஒருத்தர், நான் ஒருத்தர் ஓட்டு கேட்கல. 88 வீதம் இது வரைக்கும் அந்த சேவையில வந்திருக்கேன், நான் விருப்பம் உண்டு.
அதே மாதிரி தான் இவரும் பெறுவார்ன்ற மாதிரியும் கதைக்கணும். அதை பற்றி தான், அதனாலதான் நாங்கள்
சரி, அதுக்குரிய பதில் நான் இப்பவே சொல்றேன். இப்ப எனக்கு ஒரு அரசியல் கட்சி சொல்லி வந்து கொழும்புல பிளாட்ஸும் ஒரு BMW காரும் உன்னோட எம்எஸ்எஸ் காட்டும் சரியில்லை பெண்டு சரி அந்த பிரச்சனை.
இல்ல வேண்டாம்.
ஒரு BMW காரும் கொழும்புல வந்து ப்ளூ ஓஷன்ல வந்து கேட்குற ஃபிளாட்ஸ் 3 பெட்ரூம் ஃபிளாட்ஸும் ஒரு கொழும்புல காரும் இந்த பிரசிடென்சியல் எலெக்ஷனுக்கு என்ன நிற்க சொல்லி எனக்கு ஃபுல் செக்யூரிட்டி தான். சும்மா செக்யூரிட்டி வரையில் ஆகணும், நான் தினம் வச்சுக்கொள்வேன், எனக்கு தேவையில்லை. இதுதான் நான் கிளியராக சொன்னேன். எந்த அரசியல் கட்சின்னு சொல்லிடுறேன். எனக்கு வேண்டாம் வேண்டி போயிருக்கேன். என்னோட 36 பேருக்கு காணி இருக்கு. 30 லட்சம் படி பார்த்தா 10 கோடி தான் வேண்டிய உனக்கு. நான் அரசியல் கட்சி சாப்பிட்டேன்னா காசு சேர்க்க முடியல. நான் என்ன இப்போ எனக்கு நாளைக்கு ஒரு மீட்டிங் வைக்கிறதுக்கு இல்லாட்டி நீ உங்களுக்கு ஒரு சாப்பாடு பண்ணி தரதுக்கு என்ன சம்பளத்தையும் வெட்டி போட்டேன், சம்பளமும் தெரியல. இப்போ நான் கொழும்புல இல்லாமல் ஓட்டிடுவேன். அதால நான் போய் ஸ்டார்ட்டா எந்த பேர்ல தான் காசு பண்ணி ஒவ்வொருடைய கதைக்கு தான் நான் காசு பண்ணி கொடுக்கணும். போராட்டத்துக்கு நீங்க பேசின தேவைக்கு பாவி இல்லை, பேசின தேவைக்கு பாவி இப்படி ஒரு டிஷர்ட்டோட வந்திருக்க தேவை. நான் இந்த கோட்டு இல்லாம அடிச்சு வந்து வாங்கி அப்படித்தான் வந்துட்டு இருப்பேன் நான். எனக்கு அப்படி தேவையில்லாத இந்த கார் நான் மாற்றினா அதான் இந்த காரை ஓடாம நின்று டயர்லாம் கிழிஞ்சு அப்புறம் ஒன்றும் செய்யலாது. இப்போ 27 வருஷம் நான் ஒரு எம்பியா வந்தாலும் இந்த கார்லாம் கவர்மெண்ட் கார் தான். அந்த காரை கொண்டு நான் பத்திரமா இடத்துல பார்க் பண்ணி வச்சு போய்
இல்ல, மக்கள் வந்து அந்த பணிவைத்தான் வந்து உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க.
ஓ இப்போ எனக்கு செல்வி எடுக்கிறேன், நான் ஒரு வித்தொண்டை காட்டியிருப்பேன். எனக்கு அப்படி தேவையில்லை. நான் டாக்டரா இருக்க நான் பேஷண்ட் பார்த்து பேஷண்ட்டை போய் கேள்வி. நான் டாக்டரா இருக்க நான் பார்த்தேன் சினம் பண்ணதா இரவு 12 மணிக்கு ஓபிடியில காட்டாது. arjuna டாக்டர்கிட்ட காட்ட போட்டு போட்டுக்கு வருமாடா. என்ன கூட ஓபிடியில் அட்மிஷனை போட்டு வாங்க, ஓபிடியில் அந்த doctor பார்க்கறது இல்லை உங்கள்கிட்ட பார்க்க காட்டிடலாம். அப்படித்தான் நான் ஒரு ஆளும் பார்க்கல. அலுவலில் நம்ம இன்டர் முடிச்சு போயிடல நர்ஸ் doctor பூவாரம் தண்ணி நாங்கள் போஸ்ட் போட்டு நீங்கள் வந்து சப்ளை நான் கட்டண போய் கிளாஸ் எடுக்கணும். இந்த வீடியோ போட்டால் தெரியும். நான் 2007 8 அங்கே போய் கேட்டு போறேன். நான் கார்டியோ ஸ்கீம் உருவாக்கி விட்டுருக்கேன். உனக்கு வேற என்ன சொல்லுவாங்க? உனக்கு இங்கே பேர் சாகச்சேரியிலேருந்து வெளியே போய் என்ன நடக்குன்னு சொல்லி அது எந்த கூட கம்பெனி வந்து எனக்கு தங்களை அம்பாசிடராக இருக்கிறது நான் ஃபோட்டோ போட்டுருக்கேன். பாலா அதாவது ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு தங்களுடைய கம்பெனி வந்து ஒரு அம்பாசிடராக ஒரு கன்சல்டண்டாக இருக்க சொல்லி கேட்டாரு.
ஓ, ஃபேஸ்புக்ல போனீங்க வேண்டாம்.
நான் சொன்னா ஃப்ரீயாக செய்யணும் பாலா, நீங்கள் பார்த்து கொண்டு நான் சொன்னா ஃப்ரீயாக செய்யணும் பாலான்னு. பட் நான் கொழும்பு நீங்கள் வந்து போனால் எனக்கு காருக்கு ரீசன் 30 சனி நேரம் வந்து போகணும். வந்து ஒரு பிரச்சனை வரும். அதை விட இருக்கிறதுக்கு தான் வேணும் பாலான்னு. அதை விட எனக்கு சாப்பிட்றதே காசு வேணும். அதை விட டக்குன்னு நான் ஜொப்பை விட்டுட்டு வந்தால் கவர்மெண்ட் பழைய சரி சொன்னேன். அவருக்கு சொன்னேன், பாலனை பார்த்து வந்துட்டார். அவரே போடுவார்.
நீ இங்கே நிப்பீங்களா?
இப்ப அந்த விஷயத்துல தோப்பு எல்லாருக்கும் நொக்கடிச்சல வச்சிருக்கேன். செக்ரட்டரியில இருந்து மினிஸ்ட்ரியில இருந்து எல்லாரும் நொக்கடிச்சு வச்சிருக்கேன். என்ன டிரெக்டரா போட்டாலும் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் இருக்கு, என்ன எம்ஓவா போட்டாலும் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் இருக்கு. இப்ப போய் பேரான ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறேன். அங்க சொன்னீங்கன்னா ஐயோ அப்பு இன்னும் நான் ஒன்றுமா போட்டு லீவ் எடுத்து போகுது. நான் லீவ் எடுத்து போட்டேன். இப்ப நான் திருப்பி போய் நின்றா அங்க இருக்கிற சார் பாவம், ரெண்டு அப்பா மாதிரி இவங்க நரித்தனமா பேராதனைக்கு போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஆள்கிட்ட நான் அடிச்சுட்டுனா சார் நீங்க பேசாம இருங்க, எனக்கு ஒரு கடிதம் தேவை, நான் திரும்ப திரும்ப லீவ் போட்டு போறேன் சார். எவ்வளவு காலையில் எழுப்பி இந்த பிரிலிமினரி ரிப்போர்ட் படியா சொல்றேன், தனி வீடியோ போடு. நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன வெளியேற்றுங்கன்னு சொல்லி சொன்னது என்னென்றால், இவரை வெளியேற்றுங்கோ, இவர் இவ்வளவு இவ்வளவு குற்றம் செய்திருக்காங்க, ஒரு 8 குற்றம் எழுதினார். அந்த 8 குற்றத்துக்கும் 8ஆம் தேதி 8 பக்கத்துல வந்து ஃபுல்லா ரிப்ளை கொடுத்தாங்க. அது சொல்றது ப்ரிலிமினரி இன்கொயரி, அதாவது முதல் கட்ட விசாரணை. அதுல ரிப்போர்ட்டை வச்சுக்கொண்டு அதுல பிழை இருந்தா தான் எனக்கு ரெண்டாம் கட்ட விசாரணையை ஸ்டார்ட் பண்ணலாம். 8ஆம் தேதி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இன்றைக்கு 28ஆம் தேதி என்னப்பா அந்த ஸ்டேட்மெண்ட் பாக்கி போட்டு நான் ஒரு பக்கத்துல கடிதம் அடிக்கிறாது எனக்கு பிள்ளையா இல்லையான்னு சொல்லி. அப்ப 20 நாளா இழுக்கிறீங்க தானே, அதை விட சொல்லு.
ஒரு நாள் காணுமே.
அந்த கடிதம் அடிச்சு வச்சுக்கணும். அவங்களோட பேராதனை டிரெக்டர் நீங்கள் இந்தியில இருந்து எம்ஓவா வேலை செய்யுங்க கொண்டே கொடுத்தேன் சார். வாங்கி கொடுத்தேன், என்னடா அவங்க வெளியே வச்சிருக்காங்க. நான் சார் உங்களை இன்றைக்கு எம்ஓவா வேலை இருந்தா வாங்க சார், நாங்கள் போட்டில் போய் வேலையை வாங்க. திருப்பி வாசிருக்கீங்க, இவன் எனக்கு தாண்டா எழுதியிருக்காங்க, ஆனா உங்க பேரை போட்டிருக்காங்க.
நீங்க மாத்திட்டு கொண்டு வாங்க.
இல்ல இல்ல அப்படின்னு சொல்லு, இவங்க வளர்ந்து எழுதுறாரு, என்ன செய்வாங்க நம்ம போறோங்க. நான் போய் வீட்டை திருப்பி கேட்கறேன், புது கடிதம் திருப்பி கடிதம் அடிச்சு போடணும், உங்களுக்கு இங்கிலீஷ் சரியாட்டு சொல்லுங்க வந்து திருப்பி 3 பக்கத்து கடிதம் அடிச்சு போடணும். நீங்க பாத்துறீங்களா இல்லையா? அதை படிவா வாசிச்சு அதுக்குரிய விளக்கத்தை என்னென்ன பிள்ளை விட்டுருக்கு நான் கடிதத்துல ஒரு கடிதமே அடிக்க தெரியாது. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் கோடி கோடியா ஹாஸ்பிட்டல் செலவழிச்சு காட்டுது. அப்ப என்ன நடக்கும்? கோடி கோடியா மெடிக்கல் எக்யூப்மெண்ட் நடக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு காசை தின்றாங்க. ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் இல்லை எங்களோட இதுல. மதுன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு தான் இப்போ அவருக்கு 70,000 ரூபாய் குடிக்கணும்னு சொன்னா எனக்கு தெரியல. எனக்கும் அதே ப்ராஜெக்ட் மேனேஜர் மாஸ்டர்ஸ் தான் இருக்கு. ஆனா எனக்கு மாதத்துக்கு தர சம்பளம் 1,42,000 ரூபாய். அவாக்கு பொம்பளை தானே, அவாக்கு 70,000 ரூபாய் மாதம் கொடுக்கணும். ஸ்ரீதரன் சார் பார்த்துட்டு நினைக்கிறேன். அவரே தான் சொன்னார், மதுவை கூப்பிட்டு நாங்கள் இங்கே ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் செய்யறோம். என்ன அங்கே வச்சிருந்தபடி எனக்கு ஏதாவது தெரிஞ்சால் என்ன பாவிச்சிருக்காங்க, இப்போ என்ன கொண்டு இங்கே ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டலில் விட்டு திருப்பி இவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கெஞ்சி கேட்டேன்னு நான் எனக்கு அங்கே ஏதாவது ஒரு வேலை இருந்தாங்க, ஒரு ப்ராஜெக்ட் தந்தால் நான் எடுத்து நடத்தினா எனக்கு பிரியாசம் படிச்சு நான் எழுந்து கேட்டேன் செக்ரட்டரி MBBS முடிச்சு மாஸ்டர்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சு ப்ராஜெக்ட் மேனேஜ் முடிச்சு சார்ட்டட் ஹெச்ஆர் முடிச்சு பிபிஏ செய்ய போறேன், எல்லாம் எல்எல்பி செய்து கொண்டிருக்கிறேன், இதோட பிஎஸ்சி செய்ய ஆசையா இருக்கு சார். என்ன கொண்டு இப்படி சின்ன புல் மூட்டையில விடுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நான் சார் எந்த இடம் கேட்டேன். நான் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துல போய் ஃபுல்லா எல்லாத்தையும் டெவலப் பண்ணார். வந்து டெவலப் பண்ணாண்டா 20 நாளா திருப்பி படாரண்டு கூப்பிட்டாங்க. இப்ப எங்க விட்டாலும் இப்ப என்ன கிழக்குல விட்டாலும் கிழக்குல சனம் பிரச்சனை கொடுக்கணும்னு தெரியும், எங்க விடுறான்னு தெரியாது. இப்படியே வச்சிருந்தாலும் பிரச்சனை. அதான் சொல்ற முழுங்கவும் மேலாம துப்பவும் மேலாம இருக்கணும். கடைசி என்ன செய்யுது தெரியாம அதான் இப்ப என்ன எம்ஓவா விடவும் மேலாது வழியா போடும். என்ன டிரெக்டரா விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு என்ன நடக்கும்? நான் திருப்பி ரிட் அடிச்சு வச்சிருக்கிறேன். இங்க டிரெக்டரா இருந்தா நான் என்ன இருந்தேன்னா என்ன நீங்கள் பொய் குற்றச்சாட்டுல அங்க எடுத்து வேறக்கு மாத்தி இருக்கிறீங்க. அதாவது எங்க மனித உரிமை இதை இதான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தேன். அதாவது என்ன இங்க இருந்து சாவகச்சேரியில இருந்து சும்மா மாத்தலாது தானே, ஜிஎம்ஓ சொல்றதுக்காண்டி மாத்தலாது தானே. ரைட். என்ன எம்ஓ அப்படின்னு அவர் சொல்லுவார். திருப்பியும் அடிப்பேன் கடிதம். ஒரு எம்எஸ்ஆர் இருந்து என்ன எம்ஓ ஆகி போட்டீங்க. 23 பேர் எங்களோட பட்சில் எனக்கு மட்டும் தண்டனை அது கொண்டு 500 மில்லியன் மினிஸ்ட்ரி தரேன். மினிஸ்ட்ரி என்ன செய்யறான்னு தெரியாம மூணு இருக்கு. அதான் உண்மை. என்ன கண்டாலே கதவை போட்டுறாங்க போடாரு. அந்த பயம் இருக்கட்டும். இங்க வேற போய் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு நான் கலால் ரோட்ல. இப்போ காலம் 8 மணி 4 குருவிக்காக அடிச்சு வருவேன். நான் இருந்து இப்ப இந்த doctor பிரச்சனையை விட்டு நான் போயிட்டேன். இனி நீங்க திரும்பி வாங்க, நாங்கள் வேற வேற பாஸ்போர்ட் எடுக்கிறது 20,000 ரூபாய் கொடுக்கணும். உண்மையா பொய்யோ? உண்மையா பொய்யோ? இந்த சில இடங்கள்ல ஸ்கூல்ல பிரின்சிபல்ல மாத்திரம் தான் 2 லட்சம் கொடுக்கணும். உண்மையா பொய்யோ?
அது சில இடங்கள் அப்படிப்பட்டது.
ஓ, அப்படிப்பட்டது ஸ்கூல்ல வேண்டும் எல்லாத்தையும் நிக்க வச்சு சொல்லுவான். நான் சொல்றேன் எல்லாருக்குமே ஊழலை, அதாவது கிரீவன்ஸ் சொல்ற. நீங்க அங்கே போனீங்க, அதான் சொல்றேன். எங்க இதுகள் விளங்காது. எனக்கு இந்த சேர் அடிச்சு கொண்டு சில பேர் அதுல இது விளங்காது. சொல்றது கிரீவன்ஸ். அதாவது கிரீவன்ஸ்ன்றது வேற, கம்ப்ளைண்ட்ன்றது வேற. கிரீவன்ஸ்ன்றதுக்கு வந்து எழுத்தால எழுதி தர ஒண்ணு எனக்கு உள்ள பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. கம்ப்ளைண்ட் என்றது வந்து யாரும் பொய்யும் எழுதி தரலாம். கிரீவன்ஸ்ன்றது உண்மையான விஷயம். கிரீவன்ஸ் கமிட்டி ஒன்று நாங்கள் ஃபோன் பண்ணோம்ல, ஒரு இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவா கிரீவன்ஸ் கமிட்டி இருக்கிறது. நான் எந்த கிரீவன்ஸ் செய்யறது என் மொபைல் ஃபோன்ல எனக்கு எல்லாருமே கோல் அடிச்சோன்னா doctor உங்களோட பாத்ரூம் போய் பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி நான் போய் பார்த்துருக்கேன். சொல்லி சாப்பாடு கண்ணி சாப்பாடு சாப்பிடவே இல்லாமல் இருக்குது. அதே போல நம்ம கேண்டீன்ல சாப்பிட தெரியுங்க. இது அந்த கிரீவன்ஸ் கமிட்டி எங்கேயா இருக்கான்னு பாருப்பு. அப்படி ஏதாவது நடக்குதா? ஒரு பிள்ளைக்கு கையை வெட்டினா உடனே ப்ரீலிமினரி இன்கொயரி ஹோல்ட் பண்ணீங்களா? இந்த ரிப்போர்ட்டை 28 நாளா என்ன தெரியல நீங்க அந்த பிள்ளைங்க கையை, அது கிரிமினல் குற்றம் ராசா, மெடிக்கல் நெக்லிஜென்ஸ். அப்ப நீங்கள் அது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இப்படி எத்தனை விஷயம் பேஷண்ட்டுக்கு அடிச்சது, அது இது வயிற்ற மாறி வெட்டின கை கால் மாட்டின, அதெல்லாம் எனக்கு தெரியும். இல்லை திடீர்னு சொல்லி நான் ஆக்டிவ் ஃபைலே லேட்டன் ஃபைல் இருந்தா நீ படிச்சு தான் நான் வந்தேன். பட் அதுக்கு டிபார்ட்மெண்ட் இன்கொயரியும் எடுத்து செய்திருக்கோம், போலீஸ் இன்கொயரியும் செய்திருக்கோம். என்ன செய்யணும்? வேற நம்ம தண்ணியில் கொண்டே
அடுத்த நடவடிக்கை என்ன?
வீட்டை வச்சு சாப்பிடுறோம்.
கடைசி கேள்வி.